வணக்கம், நான் ஹோமியோபதி மருத்துவர் Dr. JAYAPRIYA. இந்த வீடியோலையும் நம்ம சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு அடிக்கடி ரொம்ப படபடப்பாக இருக்கிறது, கிறுகிறுன்னு மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாகவே சர்க்கரை வியாதி இருக்கவங்க ரத்தத்தில் சர்க்கரையோட அளவுகளை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்காக சுகர் மாத்திரை போடுறது, இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறது, இந்த மாதிரி கரெக்டாக இருக்கும்போது சில நேரத்தில் திடீர்னு ஒரு சிலருக்கு ரொம்ப படபடப்பாக வர்றது, கிறுகிறுன்னு மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் வரும்போது ரொம்பவே பயந்து போய் வருவாங்க. இதெல்லாம் எதனால் ஏற்படுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரத்தத்தில் சர்க்கரையோட அளவுகள் நார்மலாக இருக்க வேண்டிய அளவை விட ரொம்ப குறைஞ்சி போகிறதுனால தான். இதை வந்து நம்ம லோ சுகர்னு சொல்லுவோம். சரி, இந்த ரத்த சர்க்கரையோட அளவுகள் எதனால் இந்த அளவுக்கு ரொம்ப குறையுது, அந்த மாதிரி வரும்போது நமக்கு என்ன மாதிரியான அறிகுறிகள்லாம் காட்டும், இந்த மாதிரி வரும்போது நம்ம அதை சரி பண்ண என்னெல்லாம் பண்ணணும், அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நார்மலாக நம்ம ரத்த சர்க்கரையோட அளவுகள் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி வெறும் வயிற்றுல பார்க்கும்போது, அதாவது ஃபாஸ்டிங் பிளட் சுகர் வந்து நூறு மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அந்த அளவுக்கு கீழே இருக்கணும். இதுவே சாப்பிட்டதுக்கப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் கழித்து பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து நூற்றி நாற்பது மில்லிகிராம் பர் டெசிலிட்டர் அந்த அளவுக்கு கீழே இருக்கணும். இந்த அளவு வந்து எப்போ நமக்கு வந்து எழுபது மில்லிகிராம் பர் டெசிலிட்டருக்கு கீழே போகுதோ அப்போ தான் வந்து நமக்கு தலை சுத்தல், மயக்கம் இந்த மாதிரியான அறிகுறிகள்லாம் காட்டும். இதை தான் நம்ம லோ சுகர்னு சொல்கிறோம். இது வந்து மெடிக்கல் டேர்மில் ஹைப்போகிளைசிமிக் கண்டிஷன்னு சொல்லுவோம். இந்த அளவு வந்து அதை தாண்டி ஐம்பத்தஞ்சு அறுபது இந்த மாதிரிலாம் ரொம்ப கீழே போகும்போது நமக்கு சிம்டமும் கொஞ்சம் சிவியராக இருக்கும். இதுவே இருபது முப்பது என்ற அளவுக்குலாம் கீழே போகும்போது நமக்கு வந்து ஃபிட்ஸும் கூட வரலாம், வலிப்பு கூட வரலாம். அதே மாதிரி அந்த பேஷண்ட் வந்து அன்கான்சியஸ் கண்டிஷனுக்கும் கூட போகலாம். சரி, இந்த மாதிரி ரத்த சர்க்கரையுடைய அளவுகள் ரொம்பவே குறையும் போது நமக்கு என்ன மாதிரி அறிகுறிகள்லாம் காட்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு திடீர்னு நல்லா பசி எடுக்கிற மாதிரி இருக்கும். அந்த நேரத்தில் நம்ம சாப்பிடாதப்போ நமக்கு கையெல்லாம் நடுக்க நடுக்க எடுக்கிறது, அதே மாதிரி நெஞ்செல்லாம் அப்படியே படபடப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதே நேரத்தில் நமக்கு நல்லா வேர்த்து கொட்டுற மாதிரி இருக்கிறது, அப்படியே கிறுகிறுன்னு தலை சுத்தலாக மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்கும். அதே மாதிரி உடம்புல ரொம்ப அசதியாக இருக்கிற மாதிரி இருக்கிறது, அந்த நேரத்தில் நம்மகிட்ட யாராவது பேசும்போது ரொம்ப எரிச்சலாக வருது, ரொம்ப கோபம் கோபமாக வர்றது, அந்த மாதிரிலாம் இருக்கும். அதே நேரத்தில் ஒரு சிலருக்குலாம் வந்து ரொம்ப தலைவலியும் கூட இருக்கலாம். இந்த ரத்த சர்க்கரை அளவுகள் எப்போ ரொம்ப குறையுதோ அப்போ தான் நமக்கு அந்த ஃபிட்ஸ் வருது, அன்கான்சியஸ் கண்டிஷனுக்கு போகிறது, அந்த மாதிரிலாம் கூட ஏற்படலாம். சரி, யாருக்கு இந்த மாதிரி ரத்த சர்க்கரை அளவுகள் ரொம்ப குறையுது அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே ஒரு சிலர் வந்து ரத்த சர்க்கரை அளவுகள் ரொம்ப அதிகமாக இருக்கும்போது டாக்டர் கன்சல்ட் பண்ணி மெடிசன் வாங்கியிருப்பாங்க. அந்த மாத்திரை போட போட அவங்களுக்கு வந்து ரத்த சர்க்கரை அளவுகள் கண்ட்ரோலுக்கு வந்திருக்கும். மெடிசன் முடிஞ்ச பிறகு அவங்க வந்து மறுபடியும் ரத்த ரத்த சர்க்கரை அளவுகள் எந்த அளவுக்கு இருக்குன்னு பிளட் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுக்காமல், டாக்டரை பார்த்து மெடிசன் எடுக்காமல் அவங்களாவே வந்து அதே மெடிசன்ஸை சில நேரத்தில் கடையில் வாங்கி அவங்க போட்டுட்ருப்பாங்க. இந்த மாதிரி நமக்கு ரத்த சர்க்கரை அளவுகள் கண்ட்ரோலுக்கு வந்த பிறகும் பழையபடி ஓவர் டோஸ் அந்த ரத்த சர்க்கரையோட அளவுகள் அதிகமாக இருந்த அளவுக்கே மெடிசன் போடும்போது நமக்கு வந்து இதனாலேயும் ரத்த சர்க்கரை அளவுகள் குறையலாம். அதே மாதிரி சுகருக்கான டேப்லெட் போடுறவங்களும் இன்சுலின் இன்ஜெக்ஷன் போடுறவங்களும் சரியான நேரத்துக்கு கரெக்டாக சாப்பிடாம போகும்போது, அதாவது ஒரு சிலர்லாம் வேலையில் ரொம்ப பிஸியாக இருக்கும்போதும் சரி, இல்லை வேறு ஏதாவது காரணத்தினாலவோ சரியான நேரத்துக்கு சாப்பிடாம விட்டுருவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போதும் அதே மாதிரி பொதுவாக சாப்பிட்ற அளவை விட ரொம்ப கம்மியாக சாப்பிடும்போதும் கூட நமக்கு இந்த மாதிரி ரத்த சர்க்கரை அளவுகள் ரொம்பவே குறைஞ்சி போகுது. அதே மாதிரி நார்மலாக பண்ணுறதை விட ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி ரொம்ப அதிகமாக பண்ணும்போது, அதிகமான எக்ஸசைஸ் பண்ணியிருக்கலாம், இல்லை ஏதாவது வேலை வந்து ரொம்ப அதிகமாக பண்ணியிருக்கலாம். இந்த மாதிரிலாம் பண்ணும்போதும் நமக்கு வந்து ரத்த சர்க்கரை அளவுகள் குறையலாம். ஒரு சில லேடிஸில் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க காலையில் அவங்களோட வீட்டில் இருக்க எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு குளிச்சுட்டு கிட்டத்தட்ட பதினோரு மணி பதினொன்றரை மணிக்கு மேலே தான் அவங்க காலையிலக்கான டிஃபனையும் சாப்பிட ஆரம்பிப்பாங்க. அந்த மாதிரிலாம் பண்ணும்போதும் ஒரு சிலருக்குலாம் இந்த மாதிரி அடிக்கடி low sugar வந்து தலை சுத்தல், படபடப்பு இந்த மாதிரிலாம் ஏற்படுது. சர்க்கரை வியாதி இருக்கவங்களுக்கு திடீர்னு இந்த மாதிரி ரொம்ப படபடப்பாக இருக்கிறது, நல்லா வேர்த்து கொட்டுறது, கையெல்லாம் நடுக்கிறது, அதே மாதிரி கிறுகிறுன்னு மயக்கம் வர மாதிரி இருக்கிறது, இந்த மாதிரிலாம் இருக்குன்னா வீட்டிலே குளுக்கோமீட்டர், சுகர் டெஸ்ட் பண்ணுற குளுக்கோமீட்டர் இருக்குன்னா நம்ம அதில் டெஸ்ட் பண்ணி பார்த்துட்டு ரத்த சர்க்கரை அளவுகள் ரொம்ப கம்மியாக இருக்குன்னா நம்ம கண்டிப்பாக வந்து இனிப்பாக ஏதாவது எடுத்துக்கணும். குளுக்கோஸ் இருக்குன்னா அந்த மாதிரி எடுத்துக்கலாம், இல்லை சர்க்கரை கொஞ்சம் எடுத்துக்கலாம், இல்லை தேன் எடுத்துக்கிறது, ஃப்ரூட் ஜூஸ் எடுத்துக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணலாம். இதுவே வந்து ரொம்ப சர்க்கரை அளவுகள் குறைஞ்சி அன்கான்சியஸ் ஆகிட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்ம வந்து அவங்கள டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போயிடணும். இந்த மாதிரி ஒருத்தவங்களுக்கு அடிக்கடி low sugar ஆகுதுன்னா கண்டிப்பாக நம்ம டாக்டரை கன்சல்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி மெடிசன் எடுத்துக்கணும். அதே மாதிரி சரியான நேரத்துக்கு சரியான அளவுக்கு நம்ம கரெக்டாக சாப்பிடும்போது இந்த மாதிரி நமக்கு அடிக்கடி low sugar ஆகாமலும் நம்ம தடுத்துக்க முடியும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.